வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒவ்வொரு ராசியினருக்கும், அதாவது பன்னெண்டு ராசியினருக்கும் மாத பலன்கள் தனித்தனியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சிம்ம ராசியினருக்கு வெளிநாட்டில் இருந்து உறவினர்கள் குடும்ப விசேஷங்களுக்கு ஒன்று கூடி சொந்த நாட்டிற்கு வருகை தருவதால் விருந்து கேளிக்கைகள் என உல்லாசமாக குடும்ப உறுப்பினர்கள் ஒன்று கூடி பரஸ்பரம் மகிழ்ச்சியை பகிர்ந்து வரக்கூடும். குடும்ப உறுப்பினர் வருகையால் திடீர் செலவுகள் ஏற்படும். மேலும் சில குடும்பங்களில் குடும்ப உறுப்பினர்கள் இளையவர்கள், குறிப்பாக இளையவர்களுடைய செயல்பாடு வருத்த சங்கடங்களுக்குள்ளாக்கும். அதனால் குடும்ப உறுப்பினர்கள் கவலைக்குள்ளாவார்கள். சில குடும்பங்களில் படிக்கும் மாணவர்கள் கடுமையாக உழைத்து போட்டித் தேர்வுகளுக்கு தயாராக வேண்டிய தருணமாக கிரக சூழல் இருக்கிறது. மேலும் இளைய உடன்பிறப்புகள், அலுவல் பணியில் சக ஊழியர்கள், தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் இவர்களிடம் இணக்கமாக பேசி காரிய சாதனை ஆற்ற வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. இயந்திரங்கள், தொழிற்சாலை, அலுவல் மற்றும் பணியிடங்களில் மின் சாதன இயந்திரங்கள் பழுது, அதனால் காலதாமதம், வேலையில் சுணக்கம், அதிக செலவு ஆகியவற்றை தவிர்க்க முடியாது. மேலும் உங்களுக்கு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தாயாரிடமிருந்து அனுபவ ஆலோசனைகள், அவர்களுடைய சகாய உதவிகள் எல்லாம் கிட்டக்கூடும். இதனால் உங்களுடைய காரியங்கள் இலகுவாக முடித்துக் கொள்வீர்கள். பூர்வீக வீடு, நிலம், குத்தகை, விவசாய தோப்பு, பண்ணை நிலங்கள், பாரம்பரிய வீடு, வண்டி, வாகன வசதிகள் இவற்றிலெல்லாம் நல்ல லாப பணப்புழக்கம் அதிகரிக்கும் வண்ணமும் சுக சௌரியங்கள் மேம்படும் வண்ணமும் எல்லாவற்றையும் மாற்றி அமைப்பீர்கள். இளைஞர்கள், குறிப்பாக காதல் வசப்பட்டிருக்கும் இளைஞர்களுக்கிடையே கருத்து வேற்றுமை, அதனால் காதலில் பிரிவு, ஒரு சுணக்கம் ஏற்படக்கூடும். ஷேர் மார்க்கெட் ஷேர் மார்க்கெட்டில் இந்த சிம்ம ராசியினருக்கு பலத்த நஷ்டங்கள் உருவாகும் காலமாக இப்பொழுது மாறி வரும். அதனால் ஷேர் மார்க்கெட்டில் இருந்து முதலீடு செய்வதை விலகி நின்று வேடிக்கை பார்த்து தப்பித்து கொள்ளவும்.
சிலருக்கு ஆயுள் காப்பீட்டு வகையில் முதிர்வு தொகை கையில் வரக்கூடும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதனால் குடும்பத்தின் தேவைகளுக்கு, செலவுகளுக்கு சரியான தருணத்தில் இந்த பணம் வந்து உதவிகரமாக இருக்கும். இனிமையாக குடும்ப உறுப்பினர்கள் விரும்பும் வண்ணம் தாராளமாக வரும் பணத்தை வைத்துக்கொண்டு செலவுகளை செய்து மகிழ்வீர்கள். மேலும் தந்தை, மூத்தோர், உடல் நலம் குன்றியவர்கள், மூத்த வயதை ஒத்தவர்கள் அவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை பெற்று உடல் நலம் பாதுகாப்பது அவசியம். வேலை, தொழில், விற்பனை, வியாபார ஒப்பந்தம், வியாபார நிமித்தமாக செய்யும் பிரயாணங்கள் இவற்றிலெல்லாம் வாகன பழுது அல்லது கா பிரயாண அட்டவணையை மாற்றி அமைக்க வேண்டிய ஒரு சூழல், கருத்து வேறுபாடு, வியாபார கூட்டாளிகளிடம், கணவன் மனைவி இவர்களிடம் கருத்து வேற்றுமை என உங்களுடைய பணியில் சில தொய்வு ஏற்படக்கூடும். எனவே எச்சரிக்கையாக இருந்து உங்களுடைய மே மாத மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படுகிற சிக்கல்களை நிவர்த்தி செய்ய நல்ல காலம் வரும் வரை காத்திருந்து நீங்கள் செயலாற்றி வெற்றி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.